வணக்கம். இந்த பதிவில் சகுன பலன்கள் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆற்றங்கரை பக்கம் உள்ள மரங்களில் பால் வழிந்து கொண்டிருந்தால் அதன் மேல் அமர்ந்து காகம் கரைந்தால் நல்ல மழை பொழியும் என்பதற்கான சகுனமாகும். சிவப்பு பொருட்களை கண்டோ அல்லது ஆதவனை பார்த்தோ காகம் கரைந்தால் தீயினால் விபத்து ஏற்படும் என்பதை குறிக்கிறது. மலர் மற்றும் கனிகளை காகம் கொண்டு வந்து வீட்டில் போட்டால் ஆண் குழந்தை பிறக்கும். புல் மற்றும் குச்சிகளை காகம் கொண்டு வந்து வீட்டில் போட்டால் பெண் குழந்தை பிறக்கும். வீட்டில் உள்ள பாத்திரத்தை காகம் தூக்கி கொண்டு சென்றால் நன்மையானது நடக்கும். நல்ல மரங்களில் காகம் கூடு கட்டுவது நற்பலன்களை நமக்கு உண்டாக்கும். பட்டுப்போன மற்றும் தீயினால் எரிந்து போன மரங்களில் காடு கூடு கட்டுவது எதிர்காலத்தில் வரப்போகும் துன்பத்தை காட்டும். காகம் தன் குஞ்சுகளுடன் கூட்டில் வசிப்பது போன்று கண்டால் சுபிட்சம் உண்டாகும். கனத்த குரலில் பல காகங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு ஊரின் மேலாக பறப்பது அவ்வூருக்கு ஏற்பட உள்ள பெரும் துன்பத்தை குறிக்கிறது. காரணமே இல்லாமல் ஒரு காகம் ஒருவரின் மேல் பட்டால் அவருக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். அதுவே ஒரு ஊரின் மேல் பறந்து கொண்டு இருந்தால் அந்த ஊருக்கு பஞ்சம் வரப்போவதை குறிக்கிறது. சுற்றி சுற்றி பறக்கும் காகங்கள் எதிரிகளால் துன்பம் நேரிடப் போவதை குறிக்கிறது. ஒருவர் பிரயாணத்திற்கு கிளம்பும் போது காகம் வலமிருந்து இடம் போவது பொருள் லாபத்தையும், இடமிருந்து வலம் போனால் அது பொருள் நஷ்டத்தையும் உண்டாவதை குறிக்கிறது. ஒருவர் பிரயாணம் செய்யும் போது ஒரு காகம் மற்றொரு காகத்திற்கு ஊட்டும் காட்சியை பார்த்தால் அவர்கள் மேற்கொண்ட பிரயாணத்தில் எண்ணிய முடிவு கிடைக்கும். வெளியில் பிரயாணம் மேற்கொள்ளும் போது ஆண் மற்றும் பெண் காகங்கள் ஒன்றாக இணைந்து ஒரே திசையை நோக்கி கரைந்து கொண்டிருந்தால் அவர்களின் வீட்டில் பெண்களின் சேர்க்கை உண்டாகும். ஒருவர் பிரயாணம் செல்லும் போது அவர்களின் வைத்துள்ள வாகனம், கொடை, காலணி மற்றும் உடல் மீது காகத்துடைய நிழல் அல்லது அது தீண்டி சென்றால் எதிர்பாராத மரணம் அவருக்கு உண்டாவதை குறிக்கலாம். ஒருவர் வாகனத்தில் செல்லும் போது எதிர்பாராத விதமாக அவர்களின் மேல் காகம் கழிவுகளை இட்டால் அவர்கள் பிரயாணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.